Welcome to our channel Anitha Viji. இன்றைக்கி ரசத்தினுடைய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். rasam அப்படின்னாவே இதில் சேர்க்கப்படக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுமே அற்புதமான மருத்துவ குணங்கள் கொண்டவை இல்லையா? சுவைக்காகவும் நறுமணத்திற்காகவும் சேர்க்கப்படும் எல்லாமே உடல் ஆரோக்கியத்தை உறுதி செய்யக்கூடியவை. எப்படி மேல் நாடுகளில் சூப் உணவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்களோ அப்படித்தான் நம் முன்னோர்கள் இங்கு ரசத்துக்கு முன்னுரிமை கொடுத்தார்கள். குறிப்பாக இது செரிமானத்திற்கு உதவுகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது மற்றும் சளி, காய்ச்சல், இருமல், தும்மல், உடல் சோர்வு, உடல் களைப்பு, சத்து குறைபாடு, தொண்டை கமறல், வயிற்றுப்புண் என அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வாக இருக்கிறது. மேலும் இது உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கி உடலுக்கு புத்துணர்ச்சி அளிக்கிறது. இந்த வீடியோவில் நாம் ரசத்தோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். யாருக்கெல்லாம் வந்து rasam பிடிக்கும் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு rasam பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா வீட்டில் இன்றைக்கி rasam பண்ணேன். Tata, bye bye.